வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சோகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையையே மாற்ற போதுங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த பரிகாரம் ஒரு யோகத்தை மட்டும் இல்ல ஒரு விதி மாற்றக்கூடிய ரகசியமா இருக்க போதுங்கிறது உண்மை இந்த பரிகாரம் திடீர்னு தோன்றிய பரிகாரம் கிடையாது வழி வழியா நம்ம முன்னோர்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க நம்ம இதிகாசங்கள்ல சொல்ல ஒரு ஆதிகால பரிகாரம் தான் இது நீங்க வேணா அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா கிட்ட கேட்டு பாருங்க இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு தெரியும் இத செஞ்சு பலன் பெற்றிருப்பாங்க முறையா இந்த பரிகாரத்தை எப்படி செஞ்சா முழு பலன் கிடைக்கும்ங்கிறது இந்த வீடியோல பாக்கலாம் மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பட்ட கஷ்டம் இனிமே அவங்க வாழ்க்கையில வரவே கூடாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறக்கவும் வரக்கூடிய அடுத்தடுத்த ஆண்டுகள் சிறக்கவும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் மட்டுமே போதும் உங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட ஈஸியா எளிதா செய்யக்கூடிய மாற்றக்கூடிய ஒரு பரிகாரமா இந்த பரிகாரம் இருக்கும் இதை யார் வேணா செய்யலாம் எந்த இடத்துல வேணா செய்யலாம் கோவிலுக்கு போய் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது உங்க வீட்டுல இருந்தோ இல்ல நீங்க பேச்சுலரா இருக்கீங்கன்னா உங்க ரூம்ல இருந்து கூட பண்ணலாம் ஆனா பூஜை அறையெல்லாம் பண்றது விசேஷம் நீங்க இருக்கீங்க ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படின்னா சுவாமி படத்தை வச்சு படத்துக்கு முன்னாடி உட்காந்து கிறிஸ்டியனா இருக்கலாம் இருக்கீங்கன்னா கூட உங்க இறைவனை நினைச்சு உங்க மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை நினைச்சு நீங்க வணங்குற தெய்வத்தை நினைச்சு இந்த பரிகாரம் பண்ணலாம் அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் இந்த பரிகாரம் பண்றதுக்கு முதல்ல மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க மூன்று ஒரு ரூபாய் நாணயத்தையும் முதல்ல தண்ணீர்ல வெறும் தண்ணீர்ல அலசி கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள்ல கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த மஞ்சள் தண்ணீர்ல சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்து மஞ்சள் நிற துணி கூடவே எடுத்து வச்சுக்கோங்க முடிஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறதுக்கு மஞ்சள் நிற துணி அது சின்ன சைஸா இருந்தா கூட பரவாயில்ல மஞ்சள் நிற துணி இல்லாதவங்க வெள்ளை நிற துணியில மஞ்சள் மாறிடும் அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம் உங்க பூஜை அறையில சுவாமி படத்தை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூ வச்சு விளக்கேற்றி பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கலாம் கூடவே வாசனை திரவியம் ஊதுவத்தி சாம்பிராணி இந்த மாதிரி பயன்படுத்தி நல்ல வெளிச்சத்துல பரிகாரம் பண்ண ஆரம்பிக்கலாம் பண்ணாதீங்க வெளிச்சத்துல இறை வழிபாட்டுல வெளிச்சத்துல பண்ணும்போது வாழ்க்கையும் வெளிச்சமா இருக்கும் முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க பரிகாரம் செய்யறதுக்கு ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இந்த முதல் பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம் ஆனா இருந்தா உங்க குலதெய்வத்தையும் பெண்ணா இருந்தா வழி குலதெய்வம் தந்தை வழி குலதெய்வம் கணவன் வழி குலதெய்வம் மூன்று குலதெய்வத்தையுமே மனதார நினைச்சுக்கிட்டு அந்த மஞ்சள் நிற துணில முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்க போறீங்க இந்த பரிகாரம் செய்யும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மகர ராசி என்பர்களுக்கு சனி பகவான் மற்ற எந்த கிரகங்களா இருக்கட்டும் உங்களுடைய பினான்சியல் விஷயங்களை டோட்டலா நுறுக்கி தாங்க சீட்டு கட்டு மாதிரி கஷ்டப்பட்டு நீங்க சேர்த்து வச்ச சேவிங்ஸ் சரிஞ்சு கரைஞ்சி போச்சுன்னு சொல்லலாம் அது சுபவிரயமா கூட இருக்கட்டும் நியாயமான செலவுகளாக கூட இருக்கட்டும் பணம் எவ்வளவு முக்கியம் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி சமுதாயத்துல நீங்க பெரிய செல்வாக்கு மிகுந்த நபரா இருந்தாலும் சரி ஆனா பணத்தினால நீங்க பட்ட ஏற்ற இறக்கங்கள் பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகம் கடந்த ஐந்து மாதங்களா மகர ராசி என்பர்கள் அல்லது பினான்சியல் வைஸ் அடிப்பட்டவங்க யாரும் கிடையாது இம்பார்ட்டன்ட் பணம் எவ்வளவு முக்கியம் யாரை நம்பி கொடுக்கணும் ஒருத்தவங்க கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு போராடணுங்கிறத ரொம்ப ரியலா தெரிஞ்சுகிட்டது யாருன்னா மகரராசிக்காரர்கள் தான் மகர ராசி என்பர்கள் இனிமே வாழ்க்கையில ரொம்ப உஷாரா இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம் பண விஷயத்துல நீங்க பணமா இருந்தாலும் சரி வரவேண்டிய பணமா இருந்தாலும் சரி கொடுக்க வேண்டிய பணமா இருந்தாலும் சரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு உங்க குலதெய்வத்தை மனதார நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் பௌர்ணமி அன்னைக்கு முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில முடிஞ்சு வைங்க இந்த ஒரு ரூபாய் நாணயம்ங்கிறது சுக்கரன் காரகத்துவம் மஞ்சள் தூணிங்கிறது குரு காரகத்துவம் இந்த சுக்கரன் குரு இணைவுங்கிறது பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு பலன் கொடுக்கும் இந்த பரிகாரத்துக்கு ஒரு ரூபாய் நாணயம்தான் தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது ஒரு வசதிக்கு ஏற்ற மாதிரி பதினோரு ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் கூட முடிஞ்சு வச்சு பரிகாரம் செய்யலாம் இல்லன்னா இப்போதைக்கு ஒரு ரூபாய் நாணயம் நான் முடிஞ்சு வைக்கிறேன் வேண்டுதல் நிறைவேறியதுக்கு அப்புறமா சுவாமிக்கு எக்ஸ்ட்ராவா நான் பணம் செலுத்துறேன் அப்படின்னு நினைச்சா நீங்க பரிகாரம் பண்ணீங்கனால ஓகேதான் இந்த வேண்டுதலை நிறைவேற்றும் போது பௌர்ணமியா இருக்கணும்ங்கிற அவசியம் கிடையாது நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்க இல்லையா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பரிகாரம் ஸ்டார்ட் பண்றீங்க இல்லையா வேண்டீங்க இல்லையா அன்னைக்கு பௌர்ணமி தினமா இருக்கணும் பௌர்ணமி அன்னைக்கு நீங்க வேண்டிக்கிட்டு பரிகாரம் பண்றீங்க நாணயத்தை முடிச்சு வைக்கிறீங்க ஒரு அஞ்சாறு நாளுக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா வேண்டுதல் நிறைவேறியதுமே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க முடிஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய உண்டியல்ல நீங்க செலுத்திட்டு வந்துடணும் கூடவே ஒரு மலர் வச்சு நாணயத்தை செலுத்திட்டு வந்துடும் இந்த வேண்டுதல் குறைந்தபட்சமா நாப்பத்தி ஐந்து நாளிலிருந்து அதிகபட்சமா ஆறு மாசத்துக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும் அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சிங்க இல்லையா அதே மாதிரி முடிஞ்சு வைக்க போறீங்க ஆனா இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்க போது என்ன வேண்டிக்கணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு உடல் நலத்துல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும் பாகியஸ்தானத்துல ஏதிருக்கிறதுனால தந்தை வழி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மூன்றாம் இடத்துல ராகு சகோதர உறவுகளுக்கு பிரச்சனை அதே மாதிரி ஏழரை சனி காலகட்டத்துல சனி பகவான் உங்களுக்கு புதுவிதமான வியாதிகள் மறைமுக உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் மருத்துவ செலவுகள் வீட்டுல யாருக்காக அதாவது அதிகரிச்சிருக்கும் ஒரு சிலருக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும் ஒரு சிலருக்கு ஸ்கின் டிசீஸ் ஸ்கின் நிறைய வந்திருக்கும் ஒரு சிலருக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு முதுகு சம்பந்தமான பிரச்சனைகள் தலை சம்பந்தமான பிரச்சனைகள் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இப்படி நிறைய பிரச்சனைகளை பேஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு சிலருக்கு தன்னுடைய வாழ்க்கையில சில இழப்புகளையே சந்திச்சிருப்பாங்க அந்த மாதிரி எந்த விஷயமும் இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு உங்க உடல் நலத்துல பிரச்சனைகள் இருக்க கூடாது அதே மாதிரி வீட்டுல யாருக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான விபத்துகள் இது மாதிரி எதுவும் நிகழக்கூடாது அப்படின்னு வேண்டிகிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை அதாவது எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அது முருகனா இருக்கட்டும் சிவனா இருக்கட்டும் அம்பிகையா இருக்கட்டும் வராகி அம்மனா இருக்கட்டும் சாய்பாபாவா இருக்கட்டும் குரு பகவானா இருக்கட்டும் எந்த தெய்வமா வேணா இருக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வத்தை வேணா மனதார நினைச்சுக்கிட்டு இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம்ங்கிற பட்சத்துல உங்க குலதெய்வம் பிடிச்சா கூட இந்த இரண்டாவது பரிகாரத்தையும் பண்ணிக்கிட்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு தாராளமா பண்ணலாம் உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமா வேணா இருக்கலாம் அது அரச மரத்தடி விநாயகரை கூட வேண்டிக்கலாம் வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க இந்த இரண்டாவது நாணயம் எப்போ முடிஞ்சு வைக்கணும்னா மாதத்தின் முதல் சனிக்கிழமை அது தமிழ் மாதமா இருக்கணும் அது வளர்ப்பறையா இருக்கலாம் தேய்பிரையா இருக்கலாம் பிரச்சனை கிடையாது ஆனா தமிழ் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னைக்கு காலையா இருக்கலாம் இரவா இருக்கலாம் மதியமா இருக்கலாம் அது உங்க விருப்பம் எந்த நேரமா வேணா இருக்கலாம் மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க அடுத்து மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் இந்த பரிகாரம் தான் மகர ராசி யந்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம் காரணம் என்னன்னா இந்த பணம் ரீதியான உடல் ரீதியான பிரச்சனை மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சீக்கிரட்டா வச்சிருப்பீங்க ஒரு சிலருக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெண்ணால பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் ஒரு ஆணால பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம் லவ்லியர் ஆயிருக்கலாம் திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரிய நிலையில இருக்கலாம் திருமணமே ஆகாம சிலருக்கு இருக்கலாம் குழந்தை பாக்கியம் இல்லாம ஒரு சிலர் இருக்கலாம் அதே மாதிரி மாதிரி தன்னையே இழந்து இருக்கலாம் ஒரு சிலர் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கைக்கு வர மாதிரி வந்து ஏமாற்றி இருக்கலாம் ஒரு கடன்ல மாட்டிக்கிட்டு தனிமரமா இருக்கலாம் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையலாம் ஒரு ரூபாய் காசு கூட இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமையில ஒரு சிலருக்கு இருக்கலாம் தவறான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கலாம் நமக்குன்னு ஒரு ஆள் நமக்குன்னு ஒரு நபர் இல்லாம வாழ வேண்டியிருக்கேன் மத்தவங்களை பார்த்து ஒரு பொறாமை இயக்கம் இருக்கும் இல்லையா மனசுல வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கூட இருக்கலாம் மனசை விட்டு மற்றவங்க கிட்ட சொல்லி அழகூட முடியாத நிலை இருக்கலாம் மேல அழுதுகிட்டு இருக்கக்கூடிய மகரராசி அந்தர்களுக்கு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் ஒரு விமோட்சத்தை கொடுக்கும் தான் உண்மை ஏன்னா இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு யூகத்தை கொடுக்க போகுது இது எப்படி கொடுக்க போதுங்கிறத பாக்கலாம் மூன்றாவது ஏதாவது ஒரு நாணயத்தை எடுத்துக்கிட்டு மகர ராசி அன்பர்கள் யார நம்பி வைக்க போறீங்கன்னா முருகப்பெருமான நம்பி முடிஞ்சு வைக்க போறீங்க இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தேய்பிரை சஷ்டியில நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க வளர்ப்பிரை இல்ல தேய்பிரை சஷ்டியில முருகப்பெருமான நினைச்சு உங்களுக்குன்னு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா அந்த விஷயங்களை பிரச்சனைகளை நினைச்சுக்கிட்டு அந்த பிரச்சனைகள் தீரனும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டுமில்லாம வரக்கூடிய அடுத்தடுத்து எல்லா ஆண்டுகளும் தன்னம்பிக்கையோடையும் மகிழ்ச்சியோடையும் சிறப்பாகவும் வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சுவீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தி எட்டு நாள்ல இருந்து ஆறு மாதத்துக்குள்ள எந்த வேண்டுதலா இருந்தாலும் நிச்சயமா நிறைவேறும் வேண்டுதல் நிறைவேறிய பின் எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க வேண்டீங்களோ அந்த தெய்வத்தினுடைய ஆலயம் சென்று உண்டியல்ல அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை செலுத்திடணும் ஒரு சிலர் பழனி முருகனை நினைச்சி பரிகாரம் பண்ணிருப்பீங்க ஆனா வேண்டுதல் நிறைவேறிய பின் வேற ஒரு முருகன் ஆலயம் சென்று அந்த காயினை செலுத்துவீங்க அப்படி பண்ணக்கூடாது எந்த தெய்வத்தை எந்த இருக்கக்கூடிய தெய்வத்தை நினைச்சு நீங்க பரிகாரம் பண்றீங்களோ அந்த தெய்வத்தனுடைய சன்னிதானத்துக்கு சென்றுதான் அந்த நாணயத்தை நீங்க திரும்ப மனசுல வச்சுக்கோங்க ஒரு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் அவசியம் கிடையாது அதாவது பெரிய அளவுக்கு பணத்தை வச்சு பரிகாரம் பண்ணாதான் நிறைவேறுமா வேண்டுதல் அப்படிங்கிறது கிடையாது பணம் முக்கியமே கிடையாது பெரிய பணம் பணம் சின்ன அப்படி முக்கியமே கிடையாது உங்க வேண்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம் கூடவே மனதார இறைவன் நம்பி இறைவன் மேல முழு நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரம் உண்மையான பக்தியோட பண்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் கண்டிப்பா இதுல ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா இருக்கும் இந்த பரிகாரம் பண்ணி பலன் பெறுங்க இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்க பயன்பெற்றால் அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே செக்ஷன் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்